இலங்கை கடற்படையின் தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து தென்தமிழர் கட்சியின் பாலமுரளி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமேஸ்வரத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் Mukkulathor Ezhuchi Kazhagam தலைவர் கவிக்குமார், தாய்த்தமிழர் கட்சி தலைவர் பி எம் பாண்டியன் உள்ளிட்ட தமிழ் தேசிய அமைப்பு நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக மீனவர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். இந்திய அரசு, மோடி அரசு, இந்திய அரசு, மோடி அரசு, மீட்டிடு, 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 மீட்டிடு. கச்சத்தீவை மீட்டிடு, கச்சத்தீவை மீட்டிடு. பாதுகாப்பு வழங்கு, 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 பாதுகாப்பு வழங்கு. தமிழக மீனவர்களுக்கு, தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. போராட்டம், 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 போராட்டம். தமிழர்களின் போராட்டம், தமிழர்களின் போராட்டம். சேது நாட்டுக்கு சொந்தமான, சேது நாட்டுக்கு சொந்தமான, சேது நாட்டிற்கு சொந்தமான, சேது நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்த, கச்சத்தீவை தாரை வார்த்த, கச்சத்தீவை தாரை வார்த்த, கச்சத்தீவை தாரை வார்த்த. இந்திய அரசை கண்டிக்கிறோம், இந்திய அரசை கண்டிக்கிறோம், இந்திய அரசை கண்டிக்கிறோம், இந்திய அரசை கண்டிக்கிறோம். சேது நாட்டிற்கு சொந்தமான, சேது நாட்டுக்கு சொந்தமான, சேது மன்னர்களுக்கு சொந்தமான, சேது மன்னருக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்த, கச்சத்தீவை தாரை வார்த்த. இந்திய அரசை கண்டிக்கிறோம், இந்திய அரசை கண்டிக்கிறோம். இழந்த மண்ணை மீட்போம், இழந்த மண்ணை மீட்போம், இழந்த மண்ணை மீட்போம், இழந்த மண்ணை மீட்போம். இருக்கு மண்ணை காப்போம், இருக்கு மண்ணை காப்போம், இருக்கு மண்ணை காப்போம், இருக்கு மண்ணை காப்போம். காடும் மலையும் பழங்குடிக்க, காடு மலையும் பழங்குடிக்க, காடு மலையும் பழங்குடிக்க, காடு மலையும் பழங்குடிக்க, கடலும் கரையும் கடலோட்டிக்க, கடலும் கரையும் கடலோட்டிக்க, கடலும் கரையும் கலை கடலோட்டிக்க, கடலும் கரையும் கடலோட்டிக்க. நீரும் நிலமும் உழுபவனுக்கு, நீரும் நிலமும் உழுபவனுக்கு. அதிகாரம் அனைத்தும் தமிழனுக்கு, அதிகாரம் அனைத்தும் தமிழனுக்கு, அதிகாரம் அனைத்தும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மலைச்சாமிக்கு வீர வணக்கம்,
மலைச்சாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மீனவர் மலைச்சாமிக்கு வீர வணக்கம்,
மீனவர் மலைச்சாமிக்கு வீர வணக்கம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், கச்சத்தீவை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். கச்சத்தீவை மீட்டெடுப்போம், கச்சத்தீவை மீட்டெடுப்போம், கச்சத்தீவை மீட்டெடுப்போம்.
கச்சத்தீவை மீட்டெடுப்போம், இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசு, மோடி அரசு,
இந்திய அரசு, மோடி அரசு.
மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு,
மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு,
பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு,
பாதுகாப்பு வழங்கிடு,
தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு.
தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு.
இந்திய அரசு, மோடி அரசு.
இந்திய அரசு, மோடி அரசு.
இந்திய அரசு, மோடி அரசு.
இந்திய அரசு, மோடி அரசு.
பாதுகாப்பு வழங்கிடு. தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு வழங்கிடு.
தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மீனவர் மலைச்சாமிக்கு வீர வணக்கம். பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு. தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு. வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மீனவர் மலைச்சாமி குடும்பத்துக்கு வீர வணக்கம்.
வீர
வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மீனவர் மலைச்சாமிக்கு வீர வணக்கம்.
தமிழக மீனவர் மலைச்சாமிக்கு வீர வணக்கம்.
பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு.
பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு.
மலைச்சாமி மலைச்சாமியுடன் சேர்ந்த மீனவர்கள் கொலை வழக்கு பதிவு செய், கொலை வழக்கு பதிவு செய்.
கொலை வழக்கு பதிவு செய், கொலை வழக்கு பதிவு செய்.
சிங்கள கடற்படையின் மீது கொலை வழக்கு பதிவு செய். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
தென் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
தென் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஓடி ஓடி அந்த பக்கம் ஓடி ஓடி அந்த பக்கம் ஓடி. ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
தமிழக மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
தமிழக மீனவர்களை காத்திடு.
தமிழக மீனவர்களை காத்திடு.
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
தமிழக மீனவர்களை காத்திடு.
தமிழக மீனவர்களை காத்திடு.
இந்திய அரசே, மோடி அரசே.
இந்திய அரசே, மோடி அரசே.
இந்திய அரசே, மோடி அரசே.
இந்திய அரசே, மோடி அரசே.
இழப்பீடு வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு.
இழப்பீடு வழங்கிடு, இழப்பீடு வழங்கிடு.
பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கிடு.
பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கிடு.
பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்கிடு.
பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பத்துக்கு அரசு வேலை வழங்கிடு.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வழங்க, பாதுகாப்பு.
தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு வேண்டும். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வாங்க, வாங்க, வாங்க.
இந்திய அரசே, மோடி அரசே.
மோடி அரசே.
இந்திய அரசே, மோடி அரசே.
இந்திய அரசே, மோடி அரசே.
தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு வழங்கிடு.